அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஜக்காத் யார் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும்? முஸ்லிம்களின் ஐம்பெரும் கடமைகளுள் சக்காத்தும் ஒன்று. ஏனைய கடமைகள் ஆவன: ஈமான், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு. இதில் ஈமான் என்பது உறுதியான இறை நம்பிக்கையையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக ஏற்றுக்கொண்டு அவர்களின் வழி நடக்க உறுதிப்பாடு எடுத்துக்கொள்வதும் ஆகும். தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு அடியான் செலுத்தும் நன்றி கடனாகும். நோன்பு ஆன்மாவையும் உடலையும் சுத்திகரிக்கும் அற்புத கடமையாகும். ஹஜ் என்பது இறுதி கடமை மட்டுமல்லாது மனித குலம் அனைத்தும் ஓர் இனம் என்ற உணர்வையும் ஓர் இறைவன் ஓர் இறையாலயம் என்ற தத்துவத்தையும் உலகுக்கு மெய்ப்பிக்கும் கடமையாக திகழ்கின்றது. ஜக்காத் என்பதோ ஆன்மாவோடு தொடர்பு கொண்ட பொருளியல் கடமையாக கொள்ளப்படும். ஜக்காத் ஒரு இஸ்லாமிய பொருளாதார கொள்கையாகும். ஏனைய கடமைகளுக்கு செய்ய வேண்டிய முறைகள் இருப்பது போன்றே ஜக்காத்துக்கும் முறையாக செயல்பட்டாலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட சக்காத்தாக அமையும். இல்லையெனில் அது தர்மம் ஆகலாமே தவிர முறையாக நிறைவேற்றப்பட்ட சக்காத் என்னும் கடமை ஆகாது. எனவே சக்காத் என்பது என்ன, அது எவ்வாறு கணக்கிடப்பட வேண்டும், யார் யாருக்கு எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்று தெரிந்து கொள்வது நம்மீது கடமையாகின்றது. சக்காத் என்னும் அரபி சொல்லுக்கு தூய்மைப்படுத்துதல் என பொருளுண்டு. பொருள்களை ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் செலவழிக்க இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இருப்பினும் தெரிந்தோ தெரியாமலோ குறைகள் நேர்ந்து விடலாம். அந்த குறைகளை கழுவி பொருளின் மீது ஏற்பட்ட கறையை தூய்மைப்படுத்துகிறது ஜக்காத். அது மட்டுமல்ல, பொருளை மனிதனுக்கு அளிப்பவன் அல்லாஹ், பொருள்களின் பொக்கிசதாரர் மனிதன். எனவே பொருளை அளித்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக இறைவனின் ஆணைப்படி உரிய சதவிகிதத்தை உரியவர்களுக்கு அளிக்க வேண்டியது பொக்கிசதாரரான மனிதன் மீது கடமையாகிறது. இவ்வாறு சக்காத்து கொடுக்கப்படுவதால் ஏற்படும் நன்மைகள்: பொருள்கள் அனைத்தும் இறைவனுடைய ஆட்சிக்குட்பட்டதை என்று ஈமான் வலுப்படுகிறது. சக்காத்து கொடுப்பவரின் பொருட்கள் இறைவனால் பாதுகாக்கப்படுவதோடு அபிவிருத்தியும் ஏற்படுகிறது. சக்காத்து பெறும் ஏழைகளின் வாழ்வில் மகிழ்ச்சி பிறக்கிறது. பணக்காரர்கள் மீது ஏழைகளுக்கு பாசம் ஏற்படுகிறது. வர்க்க பேதங்கள் தலைதூக்குவதில்லை. பொருள்களை சேர்க்க வேண்டும் என்ற அபரிதமான பேராசை கட்டுப்படுத்தப்படுகின்றது. மனித வாழ்வில் பொருளாதார ஏற்றத்தாழ்வு குறைந்து சமுதாய நலன்கள் பெறுகின்றன. இன்னும் பல நன்மைகளும் உண்டு. சக்காத் என்னும் கட்டாய ஏழை வரியை கணக்கிட்டு வழங்கும்படி இஸ்லாம் வற்புறுத்துகிறது. ஆண்டுக்கொரு முறை தனது வருவாயை கணக்கு பார்த்து நியாயமான செலவுகள் போக மீதமுள்ள உபரி பணம் பொருள் மீது சக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். அந்த உபரியும் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேலிருந்தால் மட்டுமே சக்காத்து கடமையாகிறது. அதாவது 87.5 கிராம் தங்கம் அல்லது 612.5 கிராம் வெள்ளி இதற்கு சமமான மதிப்புள்ள ரொக்கம் அல்லது பொருள்கள் இருந்தாலும் மேற்சொன்ன அளவுக்கு மேல் உபரியாக தங்கமோ வெள்ளியோ ரொக்கமோ ஒரு ஆண்டு சேமிப்பாக இருந்தால் மட்டும் சக்காத்து கடமையாகிறது. சக்காத் என்பது குடியிருக்கும் வீடு, அன்றாடம் புழங்கும் பண்டம் பாத்திரங்களுக்கு கிடையாது. வாடகை பணம், சேமித்து வைக்கப்பட்டுள்ள ரொக்கம், நகைகள், பொருட்கள் மீது சக்காத் கணக்கிடப்பட வேண்டும். விளையும் நிலங்களிலிருந்து வரும் விளைபொருட்களுக்கு அதிக அளவு சக்காத் கணக்கிடப்பட வேண்டும். பொதுவாக சக்காத் என்பது 2.5% என்று இருந்தாலும் விளை பொருள்களுக்கு அதிக அளவு சக்காத்து கணக்கிடப்பட வேண்டும். உதாரணமாக வானம் பார்த்த பூமியிலிருந்து விளையும் பொருள்களுக்கு 2.5%மும், ஆற்று நீர்ப்பாசன வசதியுள்ள நிலத்திலிருந்து விளையும் பொருள்களுக்கு 5%மும் கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். வியாபார பொருள்களான சரக்கு, ஆடு மாடு, ஒட்டகம் போன்றவற்றுக்கு சக்காத் 2.5% கணக்கிடப்பட வேண்டும். சக்காத் சேமிப்புக்கு விதிக்கப்படும் ஏழை வரியாகும். சக்காத்தை முறையாக கொடுக்க வேண்டும். யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற விபரத்தை திருமறை இவ்வாறு எடுத்து கூறுகிறது. சக்காத்து என்னும் தானங்கள் எல்லாம் வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவற்றை வசூலிப்பவர்களுக்கும் இன்னும் எவருடைய இதயங்கள் புதிய அன்பு கொண்டு இஸ்லாத்தில் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கின்றனவோ அவர்களுக்கும் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் கடனாளிக்கும் அல்லாஹ்வின் பாதையில் உள்ளவர்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் உரியவனையாகும். இது அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்டதாகும். அல்லாஹ்வே நன்கறிகின்றவன், தீர்ச்சன்ய ஞானம் உடையவன். மேற்கண்ட வசனத்தின்படி 8 வகையானவர்கள் இந்த சக்காத்தை பெற உரிமை பெற்றவர்களாகிறார்கள். பற்றாக்குறையான பொருள் உள்ளவர்கள், வறுமையினால் வாடினாலும் வாய் திறந்து பிறரிடம் கேட்காத தன்மை உடையவர்கள், அடிப்படை தேவைகள் வசதிகள் ஏதுமற்றவர்கள், வாய்விட்டு கேட்டாலன்றி தேவைகளை நிறைவேற்ற முடியாதவர்கள். இதன்படி மிஸ்கின் என்பவர் பக்கீரை விடவும் வறுமையில் உள்ளவர் ஆவர். சக்காத்தை முறையாக கொடுக்க கடமைப்பட்டவர்களிடமிருந்து வசூலித்து வருவதற்காக நியமிக்கப்பட்டவர். இந்த வகையான வசூலிப்பவர்கள் இஸ்லாமிய அரசாங்கத்தாரால் நியமிக்கப்படுவதுண்டு. அவர்கள் வசூலித்து வரும் தொகையில் ஒரு பகுதியை சம்பளமாக கொடுக்கப்படலாம். புதிதாக இஸ்லாத்தில் இணைந்தவர்கள், இவர்களை மௌலா இஸ்லாம் என்பர். அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்ட மாசு மறுவற்ற இஸ்லாத்தின் எஜமானர்கள் என்று பொருள்படும் இவர்கள் புதிய சமுதாயத்தில் புதிய வாழ்க்கையை தொடங்க உதவிகள் தேவைப்படலாம். இவர்களுக்கு சக்காத்து கொடுக்கலாம். மனித அடிமைகளை விடுவிக்க தேவையான நஷ்ட ஈடு வழங்க ஜக்காத் பணத்தை கொடுக்கலாம். தற்காலத்தில் கொத்தடிமைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அநீதியாக சிறையில் அடைக்கப்பட்டவரை விடுவித்தலும் இதில் அடங்கும். கடனாளிகள் இருவகைப்படுவர். ஒன்று, ஆகமான காரியங்களுக்காக கடன் வாங்கியவர்கள். இரண்டு, நன்மையான காரியங்களுக்கு கடன் வாங்கியவர்கள். மேற்சொன்ன இருவருக்கும் கடனை அடைக்க உதவி செய்யலாம். இன்னும் மார்க்க கல்வி பெறும் மாணவர்கள், மார்க்க போதர்களுக்கும் சக்காத்து கொடுக்கலாம். சக்காத்தை முதலில் தனது நெருங்கிய பந்துக்களுக்கும், இரண்டாவது அண்டை அயலாருக்கும், மூன்றாவது ஏனையோருக்கும் கொடுப்பது சிறந்தது. சக்காத்தை பெற நினைப்போருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது கவனத்தில் கொள்ளப்படத்தக்கது. ஒருவர் தமது பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக பிற மனிதர்களிடம் பொருளை யாசித்தால் அவர் நரகின் நெருப்பு துண்டையே யாசிக்கின்றார். ஆகவே அவர் அதனை குறைத்துக் கொள்ளட்டும் அல்லது அதிகரித்துக் கொள்ளட்டும். ஒரு மனிதன் மற்றவர்களிடம் யாசித்துக் கொண்டே இருக்கின்றான். இறுதி நாளில் அவன் தனது முகத்தில் சதைப்பற்று இல்லாது சுருங்கிய நிலையில் வருவான். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். சக்காத்து கடமையாவதற்குரிய பொருள் ஒரு ஆண்டு தங்கியிருப்பின் பொருள்களை கணக்கெடுத்து அதற்கு 2.5% கணக்கு பார்த்து அந்த பணத்தை சக்காத்து கொடுக்கின்றேன் என்ற நிய்யத்துடன் கொடுக்க வேண்டும். ஒருவரிடம் 612.5 கிராம் வெள்ளி அல்லது 87.5 கிராம் தங்கத்தின் விலைக்கு சரிசமமான ரொக்கமான பணம் கைவசம் இருப்பின் அவர் மீதும் சக்காத்து ஃபர்லாகும். ஒருவரிடம் கொஞ்சம் ரொக்க பணம், சிறிதளவு தங்கம், சிறிதளவு வெள்ளி கைவசம் இருக்கிறது. மூன்றும் சேர்ந்து சக்காத்தின் அளவை எட்டினால் அவர் மீது சக்காத்து கடமையாகும். வியாபார சரக்கு என்பது கொள்முதல் செய்த சரக்காகும். அச்சரக்குக்கு சக்காத்தின் அளவை எட்டினால் ஒரு ஆண்டு நிறைவானவுடன் 1/40 பங்கு சக்காத்து செலுத்திவிட வேண்டும். ஒருவர் பல வீடுகள் கட்டி வாடகைக்கு விடுகிறார். அவ்வீடுகளின் கிரயத்திற்கு சக்காத்து கடமை இல்லை. அவைகளிலிருந்து கிடைக்கும் வாடகை வருமானம் ஒரு வருடம் கைவசம் இருந்தால் அதன் மீது சக்காத்து கடமையாகும். பிரிண்டிங் பிரஸ், தொழிற்சாலைகள், மில்கள் இவற்றில் பொருத்தி இருக்கும் கருவிகள், கடைகளில் உள்ள அலமாரிகள், மரச்சாமான்கள் விற்பனைக்குரிய சரக்குகளாக இல்லாதிருந்தால் அவற்றின் மீது சக்காத்து கடமை இல்லை. பிராவிடண்ட் தொகை, ஆயுள் இன்சூரன்ஸ் கட்டிய பணத்தின் மீது ஒருவருக்கு சுதந்திரம் இல்லாததால் அவர்களுக்கு சக்காத்து கடமை இல்லை. கணக்கை முடித்து பணம் பெற்ற பின் அது அளவை எட்டினால் சக்காத்து கடமையாகும். மனிதன் தன்னிடம் உள்ளதையெல்லாம் தன் பொருள் என்கின்றான். உண்மையில் அவன் உண்டு தீர்த்ததும் உடுத்தி கிழித்ததும் அல்லாஹுவின் பாதையில் செலவழித்து மறுமைக்காக சேகரித்து வைத்துக் கொண்டதுமே அவன் பொருளாகும். மீதம் உள்ளவையெல்லாம் அவன் பிறருக்காக சேகரித்த பொருளாகும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தமது தோழர்களை நோக்கி, உங்களில் உங்கள் பொருள்களை விட பிறரின் பொருள்களை அதிகம் விரும்புகின்றவர் யார் என கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, தங்கள் பொருளை விட பிறரின் பொருள் மீது அதிகம் விருப்பம் காட்டுபவர் யாராக இருக்க முடியும் என தோழர்கள் வினவினர். தர்மம் செய்து முன்கூட்டியே மறுமைக்காக அனுப்பப்பட்டதுதான் உங்கள் பொருளாகும், மீதம் உள்ளவையெல்லாம் பிறருக்கு சொந்தமானதாகும் என்று அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை பகர்ந்தார்கள். அல்லாஹ் ஒருவனுக்கு அளவுக்கு அதிகமான பொருளை கொடுத்திருக்க அவன் அதற்குரிய சக்காத்தை செலுத்தவில்லையாயின் அந்த பொருள் மலைப்பாம்பின் உருவமாக்கப்படும். அதற்கு இரு விஷப்பற்கள் இருக்கும். அது மறுமை நாளில் அவன் மேல் மலையாய் சுற்றி கொள்ளும். பிறகு தன்னுடைய இரு அலகுகளாலும் அவனை பிடித்து கொண்டு நான் உனது சேமிப்பு என்று கூறும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.